ஒரு அழகான கதை. உலகம் என்ற குழு. இந்த கதையில் கடவுள் ஒரு வாட்ஸ்அப் குழுவை துவங்குகிறார். உலகம் என்னும் குழுவில் இயற்கையின் அற்புதங்களை சேர்க்கிறார். குழுவின் ஆரம்பம். முதல் உறுப்பினர்கள் வானம், பூமி. அடுத்தவை சூரியன், கடல், மழை. இயற்கையின் உறுப்பினர்கள் மரங்கள், விலங்குகள், பறவைகள், ஆறு, குளம். மனிதனின் வருகை. மனிதன் சேர்க்கை. கடவுள் மனிதனை குழுவில் சேர்த்தார். கடவுளின் நம்பிக்கை. மனிதன் குழுவை நன்றாக நடத்துவான் என நம்பினார். குரூப் அட்மின் மனிதனை நிர்வாகியாக மாற்றினார். கடவுளின் விலகல். நம்பிக்கை, நிர்வாக மாற்றம், கடவுள் லெஃப்ட். மனிதனின் செயல்கள். மனிதனின் செயல்கள். இயற்கை நீக்கம். மரங்கள், குளம், ஆறு நீக்கப்பட்டன. புதிய சேர்க்கைகள். ஷாப்பிங் மால், அபார்ட்மெண்ட், ஃபேக்டரி சேர்க்கப்பட்டன. சுயநலம். மனிதன் தன்வசம் பார்த்தான். மழையின் கோபம். மழை லெஃப்ட். மழை குழுவை விட்டு சென்றது. சூரியன் குழுவில் இருந்தபடியே கோபம் காட்டினான். கதையின் பாடம். இயற்கையின் மதிப்பு. இயற்கையை காப்பது முக்கியம். மனிதனின் பொறுப்பு. நம் செயல்கள் உலகத்தை பாதிக்கின்றன. ஒற்றுமை தேவை. இயற்கை மற்றும் மனிதன் இணைந்து வாழ வேண்டும். கதை நிறைவடைந்தது. வணக்கம்.